ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோயாவில் ஒரு வடை செய்கிறேன். இப்போ இதை வந்து தண்ணியில் நல்லா நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம இதை எப்படி வடை சுடுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். சோயா பீன்ஸில் சோயா வந்து நல்லா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கரகரப்பாக அப்படியே அடிச்சிக்கணும். இதெல்லாம் வந்து தண்ணி நல்லா இருத்துட்டு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்படி இது எல்லாமே எடுத்து பிழிஞ்சு நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கு என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பி பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி சார் எடுத்து நம்ம இப்போ வந்து இதில் பாருங்கள், இஞ்சி கொஞ்சம் எடுத்துருக்கேன். அந்த இஞ்சி வந்து நம்ம இதிலே சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் போ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிளகு பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் நம்ம எடுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூன், அதையும் கொட்டிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் நம்ம வந்து போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ சோயா வந்து நான் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கரகரப்பாக அதை விட்டு நம்ம இதை இப்போ வடை சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா கரகரப்பாக நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதில் வந்து இந்த சோயா வந்து நம்ம போட்டு கொஞ்சம் அதுவும் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இது எல்லாமே போட்டு நம்ம இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறது போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நான் வந்து இப்போ அரைச்சிட்டேன், கொர கொரன்னு அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் கொட்டி இப்போ இதுக்கு வேண்டிங்கிற பொருள்லாம் நம்ம போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்குங்க, கட் பண்ணி அதை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணிக்கிறேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ இதெல்லாம் ஒன்றா வந்து நல்லா பிடிக்கிறதுக்கோசரம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்திக்கலாம் அதுலேயே. இது எல்லாமே நம்ம வந்து இப்போ போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி தெளிக்க தேவையில்லை, ஏன்னா சோயாவில் ஈ ஈரத்தன்மை இருக்குது. அதையும் நல்லா நம்ம வந்து மசிச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கையில் ஊற்றி இப்படி தெளிச்சிக்கங்க. இப்போ இதை நல்லா ஒன்றா வந்து நல்லா புளிச்சிக்கலாம் அப்படியே. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வடை சுடலாம். எப்படின்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சி நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இது ஈஸிங்க. அதாவது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிறதுக்கு தான் ஒரு ஹெல்ப்புக்கு அதை நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம தட்டி அதில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கங்க. உருண்டை பிடிச்சி அப்புறமா நம்ம எண்ணெயில் பொரிக்குள்ளே தட்டி போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இப்போ பட்டாணி பருப்பில் வந்து வடை செய்வோம். இப்போ இது மீன் மேக்கரில் வந்து நம்ம செய்கிறோம். குழந்தைங்களுக்கு இது ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம கொடுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ ஆயிலை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இது ஆயில் விட்டு நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆயில் வந்து சூடு ஏறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா தட்டி இந்த உருண்டை வந்து அப்படி தட்டி ஒவ்வொரு பாலும் இப்படி நசுக்கி நம்ம சிம்மில் வச்சு நீங்கள் இதை செஞ்சுருங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸி தாங்க இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறது. நல்லா இப்படி வந்து நம்ம தட்டிக்கலாம். சிம்மில் தான் வச்சு நீங்கள் வந்து இதை பொரிக்கணும். ஒவ்வொன்றா இந்த மாதிரி தட்டி நம்ம எடுத்துக்கலாம். வடை மாதிரியே தட்டி போட்டிங்கன்னா போதுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். கொஞ்சம் ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் நல்லா செகந்துடுச்சு. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி எல்லாமே திருப்பி போட்டு நம்ம கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஆன பிறகு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து கார வடை செய்கிற மாதிரியே அந்த பொசிஷனில் இருக்குது வடை. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை அப்போ ஒன்றுனா எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுத்ததும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இந்த வடை. சோயாவில் எத்தனையோ வந்து நம்ம செய்யலாம். எவ்வளோ ஒரு இது இருக்குது. இதில் சில்லி கூட போடலாங்க சோயாவில். இப்போ அடுத்தது வந்து நான் தட்டி போடுறேன். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து தீயாது. இப்படி தட்டி போட்டுக்கலாம் வடை மாதிரியே. இது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லாம் பொரித்து நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சோயாலாம் வடை செஞ்சுட்டேன். இப்போ இது எப்படி இதுன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலே ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.